சரியா? இனிமே உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க. இது பயங்கரமான உலகம், பெரும் போராட்டம் உள்ள உலகம் இது. ஒவ்வொருவருக்கும் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும், சோதனைகள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும், வாழ்க்கையை பற்றிய பயம் இருக்கும், எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் இருக்கும். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்துடாதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய எல்லா சிரமங்களுக்கும் ஒரு வழியை வைத்திருப்பான். எல்லா சோதனைகளுக்கும் அல்லாஹ் ஒரு முடிவு வைத்திருப்பான். அல்லாஹ்வோட இணைந்திருங்க, அது போதும், அல்லாஹ் பார்த்துப்பான். சரியா? அல்லாஹோடு வாழ்ந்து அல்லாஹோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ்விடத்துல கேளுங்க, அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த வாழ்க்கை பெரிய போராட்ட களமா இருந்தாலும் இதுல வரக்கூடிய சோதனைகளை சந்திக்கிறதும் பிரச்சனைகளை சந்திக்கிறதும் பெரிய விஷயம் அல்ல. லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அவ்வளவுதான், அதான் மந்திரம். கவலைப்படாதீர்கள், அல்லாஹ்வோடு நீங்கள் இருந்தால் அல்லாஹ் உங்களோடு இருப்பான். அல்லாஹ் அந்த சோதனைக்கு பிறகு பெரிய வெற்றியை வைத்திருப்பான். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. சரியா? வாழ்க்கை அழகான முறையில வாழ்ந்து இந்த வாழ்க்கைக்கு அல்லாஹ், இந்த வாழ்க்கைக்கு ஒரு முஃமினா இந்த உலகத்துக்கும் உங்கள் சார்ந்த சமூகத்துக்கும் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்னி உஹிப்புக்கும் ஃபில்லாஹ். உங்கள் எல்லோர்களையும் அல்லாஹ்விற்காக விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் நேசிக்கிறேன்.